ஆதித்தாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகரன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் Amman Arul TV நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி ஜாதகம் பார்க்குறீங்க, உடனே பார்க்கணுன்ற சில பேருடைய தேவையை பூர்த்தி பண்ண முடியாமல் இருக்கு. கொஞ்சம் ஒரு 2 நாள் 3 நாள் டைம் எடுத்துக்கிறோம். கொஞ்சம் அது மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் ஜாதகம் பார்க்க விரும்புனீங்கன்னா நல்லது. நம்ம இன்னைக்கு முக்கியமான பெயர்ச்சி செவ்வாயுடைய பெயர்ச்சி பலன்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்னன்னா, முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்னு சொல்லுவாங்க. முயற்சி இல்லாம வாழ்க்கையில எதுவுமே கிடையாது. ஆனா எல்லாருடைய வாழ்க்கையிலையும் முயற்சி வெற்றி பெறுதா அப்படின்னு கேட்டா அங்கதான் பிரச்சனைகள் ஆரம்பிக்குது. நிறைய பேருக்கு செய்யக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி அடையாம இருப்பது காரணம் நம்மளுடைய எண்ண சிதறல், நம்மளுக்கு நேரம் சரியில்லாதம இருப்பது. அது மட்டும் இல்லாம நம்ம நிறைய நேரத்துல சில விஷயங்களை ஜெயிக்க முடியாம இருக்கிறதுக்கு காரணம் நம்மளுடைய மனோதிடம் இல்லாம இருக்கிறது தான் முக்கிய காரணமா இருக்கு. அதுக்கு வெவ்வேறு காலங்கள் இருக்கு. உடல்நிலை சரியினால மனோதிடம் இல்லை, என்னால சில முயற்சிகள் பண்றேன், என்கிட்ட பணம் இல்லை, சில நேரத்துல எனக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்கு, ஆனா அதை செயல்படுத்தக்கூடிய முறைகள் எனக்கு தெரியல, இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் வருது. அதற்கெல்லாம் முக்கிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஜாதகத்துல செவ்வாய் பலம் பெறும் பொழுது அவர்கள் முயற்சியால் வெற்றி பெறக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பா இருக்கு. அதே போல ஒரு போட்டி, ஒரு பிசினஸ் பண்றீங்க, அந்த காம்படிஷன் ஜெயிக்கணும் அப்படின்னா உங்க ஜாதகத்துல செவ்வாய் பலமா இருக்கணும். அதே போல எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெற்று வாழ்க்கையில ஒரு பேர் புகழ் வாங்கணும், ஆபீஸ்ல நல்ல ப்ரொமோஷன் இருக்கணும், அந்த ப்ரொமோஷனால ஒரு இன்க்ரிமெண்ட் வரணும். நிறைய பாலிடிக்ஸ் வாழ்க்கையில எப்பவுமே இருந்துட்டு தான் இருக்கு. அது குழந்தைங்கள் ஆரம்பிச்சு வயதானவர்கள் வரைக்கும் ஏதாவது ஒரு வகையில பாலிடிக்ஸ்ல மாட்டோம். அதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் தான் கொடுப்பாரு. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு படைப்பு அந்த செவ்வாய் கிரகத்துடைய தாக்கம். அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் கோச்சாரத்துல ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு இடத்துல மாறும். இப்ப 12 ராசி என்பவர்களுக்கும் அவரு கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆக போறார். இந்த பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில எண்ணற்ற மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பெயர்ச்சி.
அந்த முயற்சி வெற்றி அடையுதா இல்லையா, நம்மளுக்கு சில விஷயம் நடக்குதா இல்லையா, என்னென்ன விஷயங்களை நம்ம கவனமா இருக்கணும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஏன்னா எல்லா ராசிக்கும் அந்த செவ்வாய் பகவான் நல்லதை கொடுப்பாருன்னா இல்லை, சில ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போறாங்க. அப்ப சில ராசி அன்பர்களுக்கு கெட்டதை கொடுக்க போறாங்க. எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அதை சார்ந்த பதிவு தான் இது. கவனமா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கும்ப ராசி அன்பர்களுக்கு வருகின்ற செவ்வாய் பெயர்ச்சி பலனை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். அது வருகின்ற ஜூலை மாதம் 29ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் 45 நாட்கள். இந்த அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் நிறைய நெகட்டிவான விஷயத்தான் கொடுக்க போறாரு. என்ன சார் ஏற்கனவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், இப்ப நெகட்டிவ் வேற சொல்றீங்க. இருக்கிற விஷயத்த சொல்லணுன்றதான் நம்மளுடைய நோக்கம். இது வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். இது வந்து யாரையும் காயப்படுத்துறதுக்கோ கஷ்டப்படுத்துறதுக்கோ கிடையாது. அதே போல அதுல சில நன்மைகளும் இருக்கு, அதையும் என்னன்னு பார்ப்போம். இந்த கும்பம் அப்படின்னாவே பெருசா சாதிக்கணும், பெருசா இருக்கணும், வாழ்க்கையில எல்லாத்தையும் அடையணும்னு நினைக்கக்கூடியவர்கள் கும்பராசி என்பவர்கள். அதை நோக்கி தான் உங்களுடைய பயணம் இருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பயணத்துல கொஞ்சம் தோல்விகளை சறுக்கல்களை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம். ஒரு 45 நாள் தான், ரொம்ப பெரிய நாட்கள்லாம் கிடையாது. கொஞ்சம் அமைதியா இருந்துட்டீங்கன்னாவே சேஃபா கடந்து வந்துடலாம். அதுதான் இருக்க முடியல சார், அதுலதான் பிரச்சனையா இருக்கு. உண்மை அதுதான். இந்த கிரகங்கள் என்ன பண்ணும்னா நம்மளை இருக்க விடாது, ஏதாவது ஒரு வேலையை செஞ்சிடும். அதனாலதான் ரொம்ப கேர்ஃபுல்லா சில பதிவுகள் போடுறோம். அதுக்கு என்ன தெய்வ வழிபாடு சொல்றேன், அதை பார்த்துங்க, வேற ஒன்றும் கிடையாது. பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருந்தாலும் அதுக்கு ஒரு தீர்வு ஜோதிட சாஸ்திரத்துல எப்பவுமே உண்டு. அதனாலதான் இவ்வளவு கோயில்கள் கட்டியிருக்காங்க, இவ்வளவு பெரிய சிவாலயங்கள், இவ்வளவு விஷ்ணு கோவில்கள், விநாயகர் கோயில், பெருமாள் கோயில் எல்லாமே வச்சுக்கிறதுக்கு காரணம் அதுதான். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு இந்த எட்டாம் இடத்தில் செவ்வாய் வருவது பார்த்தீங்கன்னா வேலை சம்பந்தமான பிரச்சனைகள் வரும், வேலையில ஒரு இழப்பு வரும், வேலையில ஏதாவது தொந்தரவுகள் கொடுப்பாங்க. அது எப்படி இருக்கும்னா நீங்களா வெளில போற மாதிரி டார்ச்சர் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டுவீங்க, இல்லை என்னைக்கோ ஒரு நாள் தப்பு செஞ்சிருப்பீங்க, அந்த பிரச்சனைகள் வெளில வந்து இப்ப பெரிய தலைவிரிச்சு ஆடுற மாதிரி சூழ்நிலை வரும். என்னைக்கோ ரொம்ப சாதாரணமா ஒரு தப்பு பண்ணியிருப்பீங்க, அது உங்களுக்கும் பெருசா மறந்து போயிருக்கும். ஆனா அந்த பிரச்சனைகள் பூதாகரமா வெடிச்சு வேலை இழப்பை சந்திக்கக்கூடிய நேரம். ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க, கவனமா இருங்க. ஆஃபீஸில் தேவையில்லாத சண்டைகள் வரும், பிரச்சனை வரும், உங்களுக்கு டெம்ப் பண்ணுவாங்க, நீங்களா அதான் தப்பு பண்ணணும்னு. உங்களுடைய எதிரிகள் பலமாக இருக்கக்கூடிய நேரம். நீங்க பலமா இருக்க மாட்டீங்க, நீங்க பலவீனமா இருக்கக்கூடிய நேரம், எதிரிகள் பலமா இருந்து உங்களை தாக்கக்கூடிய நேரமா இருக்கு. கேர்ஃபுல்லா இருங்க, ஜாக்கிரதையா இருங்க. தேவையில்லாம வாய் பேசுனீங்க, தேவையில்லாத சண்டை போட்டீங்கன்னா அதோடைய இம்பேக்டை நீங்க தான் ஃபீல் பண்ற மாதிரி இருக்கும், வேலை போகும் தான். அதே போல வேலையே இல்லாம இருக்கேன் சார் அப்படின்னா வேற ஊர் மாறி வேலை தேடுங்க, வெளிநாடு ட்ரை பண்ணுங்க, அது ஒரு பெரிய பாசிட்டிவ். பாருங்க, ஒரு கிரகம் ரெண்டு பலனையும் கொடுக்கும்.
நீங்க ஃப்ரண்ட்ல இருந்து பார்த்தா ஒரு மாதிரியும் பின்னாடி இருந்து பார்த்தா ஒரு மாதிரியும் கொடுக்கும். என்ன சார் புதுசா ஏதோ காசு சொல்றீங்க, சினிமா படம் மாதிரி சொல்றீங்க. உண்மை அதுதான். எப்பவுமே ஒரு மனிதனுக்கு எப்படி இரண்டு முகம் இருக்குமா இல்லையா? இப்ப நீ ஏன் கும்பராசி எடுத்தீங்கன்னா சில நேரம் ரொம்ப சாஃப்டா பேசுவீங்க, சில நேரம் கோவப்படுவீங்க, உண்மையா இல்லையா? அந்த மாதிரி கிரகங்களுக்கும் சில தன்மைகள் உண்டு. அப்ப கெட்ட இடத்துல இருக்கும்போது கெடுபலனையும், அதே கெட்ட இடத்துல இருந்தா கூட சில நேரங்களில் நல்ல பலனையும் செய்வதற்கான ஒரு வாய்ப்பை அந்த கிரகங்கள் கொடுக்கும். அதுல முக்கியமான பங்கு செவ்வாய்க்கு உண்டு. அதே போல செவ்வாய் ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். அதனால என்னன்னா பேச்சு விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏதாவது தேவையில்லா வாயை விட்டு எங்கேயாவது மாட்டிக்கொள்ளக்கூடிய நேரம் கவனமா இருங்க. அதே போல பிசினஸ் பண்றவங்க இந்த காலகட்டத்துல புதுசா எதுவும் இன்வெஸ்ட் பண்றலான்னு ட்ரை பண்ணாதீங்க. புதுசா ஏதாவது பிசினஸ் பண்ணி சம்பாதிச்சிடலாம், கடன் வாங்கி நான் போட்டு திருப்பி சம்பாதிச்சு கொடுத்துருவேன், புதுசா யாராவது சொல்லுவாங்க, நீங்க கடன் வாங்கியா போடுங்க, இந்த டிரான்சாக்ஷன் நம்ம சக்சஸ் பண்ணிடலாம், இந்த பிசினஸை ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்பாதீங்க, தோக்க போறீங்க. அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணி இந்த டேட்ல கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி இந்த 45 நாள் கூட சொல்லாதீங்க, அது உங்களால முடியாது, பிரச்சனைகள் தான் வரும். ஏற்கனவே அப்படிதான் போயிட்டு இருக்கு சார், ஏற்கனவே பிரச்சனை தான் பண்ணிட்டு இருக்காங்க, திருப்பியும் அதே மாதிரி சொன்னீங்கன்னா என்ன ஆகும், இன்னும் பிரச்சனை பெருசாகும். இல்லை புதுசாக எங்கேயோ ஒரு கடன் வாங்குறீங்க, பிஸ்னஸ் டெவலப் பண்ணிடலாம், ஏதாவது வந்து செஞ்சிடலாம் அப்படின்ட்டு, அதுல ஏதாவது தொல்லைகள் வரக்கூடிய நேரம் கேர்ஃபுல்லா இருங்க, ஜாக்கிரதையா இருங்க, கவனமா இருங்க. அதே போல இந்த காலகட்டத்துல குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள்ல பிரச்சனைகள் வரும். பங்காளி சண்டைகள், தொந்தரவுகள், குடும்பத்துல இருக்கவங்களாம் உங்களுக்கு அகேன்ஸ்டா இருப்பாங்க, மனைவியே அகேன்ஸ்டா இருப்பாங்க, கணவரே அகேன்ஸ்டா இருப்பாங்க, குழந்தைங்க சொல்லவே வேண்டாம், அவங்க தான் உங்களுக்கு எதிரியாக மாற போறாங்க. கேர்ஃபுல்லா இருங்க. அப்ப என்ன ஆகும், இந்த சம்பந்தமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்குன்னு நல்லது. குடும்பத்துல தேவையில்லாத சண்டை போடாதீங்க, பிரச்சனைகள் பெருசாக்காதீங்க. ஏதாவது வழக்குகள் இருக்கு, கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குன்னா அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டா ஹேண்டில் பண்ணுங்க, கரெக்டா அட்வொகேட் வச்சுக்கோங்க. தேவையில்லாம அதை ரிஸ்க் எடுக்காதீங்க, தேவையில்லாம அசால்ட்டா இருக்காதீங்க. அதுல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நேரம். இந்த காலகட்டத்தில் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வரும், பூர்வீக சொத்துல தொந்தரவுகள் வரும், சண்டைகள் வரும். கொஞ்சம் அமைதியா கேர்ஃபுல்லா அந்த பிரச்சனை வந்தா கூட கடந்து போங்க, பார்த்துக்கலாம், அடுத்த 40 நாள் கழிச்சு பார்த்துக்கலாம்னு கொஞ்சம் கடந்து போயிட்டுனா பிரச்சனை கிடையாது. அதே போல இந்த காலகட்டத்துல வரன் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லா பார்க்கணும். தப்பான ஒரு வரனை தேர்வு செய்வதற்கான நேரம். ஏதாவது ஒரு தப்பான ஒரு வரனை பார்த்து மாட்டிப்பீங்க, ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ஃபோர்ஸ் பண்ணுவாங்க, எங்களுக்கு எல்லாம் ஓகே கல்யாணத்தை பண்ணலான்னு சொல்லி கட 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 கடன்னு ஏதாவது ஒன்று நடக்குது அப்படின்னா தப்பான பாதையில போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்படியே இல்லைனாலும் கல்யாணத்தை ஒரு 3 மாசம் தள்ளி வைங்க. இல்லை என் பையனுக்கு ஏற்கனவே 35 வயசு ஆயிடுச்சு, என் பொண்ணுக்கு 30 வயசு ஆயிடுச்சு, 40 வயசு ஆயிடுச்சுன்னு போய் உடனே மாட்டிங்கன்னா அது பிரச்சனையை தான் கொடுக்கும். கேர்ஃபுல்லா இருங்க, ஜாக்கிரதையா இருங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் வெளிநாடு சம்பந்தமான யோகங்கள் உண்டு. வெளிநாடு போய் வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்பு உண்டு, வெளியூர் போய் வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி ஏதாவது கிடைச்சா எடுத்துங்க. ஆஃபீஸ்லேயே உங்களை அந்த டிரான்ஸ்ஃபரே பார்த்தீங்கன்னா உங்களை ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக போனா கூட அதை எடுத்துக்கோங்க, ஜெயிச்சிருவீங்க, அதுல நல்லா சம்பாதிப்பீங்க, அங்க போய் நல்லா செட்டில் ஆயிடுவீங்க, அங்க ஒரு பேர் புகழ் கிடைச்சிரும். அதே போல வெளிநாடு போய் படிக்கலாம், வெளிநாடு போய் வேலை பார்க்கலாம். வெளிநாட்டிலே வேலை பார்க்குறீங்கன்னா அங்க ஒரு இடமாற்றம் இருக்கு.
அதே மாதிரி குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள், அது வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, வீட்டுல இருந்தாலும் சரி, வெளியில இருந்தாலும் சரி, சண்டைகள் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுல கேர்ஃபுல்லா இருந்தீங்கன்னா இந்த செவ்வாய் பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. அதே மாதிரி உடல் நலம் சார்ந்த விஷயங்களை ஜாக்கிரதையா இருங்க. பிபி மெயினா பிபி ப்ராப்ளம் அதிகமாகும், சண்டை போடுறதுனால அதிகமாகும். அது தவிர ஜென்ரலாகவே உங்க உடம்புல பிபி அதிகமா இருக்கும். வேணா செக் பண்ணி வேணா பாருங்க, உண்மையா இது செவ்வாய் ஒரு பலனை கொடுக்குமா அப்படின்னா நீங்க அதெல்லாம் செக் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பா ஒரு பாதிப்பை கொடுக்கும். கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல செவ்வாய் பலம் பெறும் பொழுது நம்ம சொன்ன நெகட்டிவான பலன் கூட பாசிட்டிவா இருக்கும். நம்ம பாசிட்டிவா சில பலன்கள் சொல்லியிருப்போம், அதெல்லாம் வந்து பெரிய லெவல்ல டபுள் பாசிட்டிவா உங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல சில தசாபுத்திகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பிரச்சனையை கொடுக்குது. அதுல பாத்தீங்கன்னா சனி திசை, ராகு திசை, கேது திசை அப்படின்னு சொல்லக்கூடிய அசுப கிரகங்களின் திசை பிரச்சனையை கொடுக்குது. அது மட்டும் இல்லாம சில பேருக்கு பாத்தீங்கன்னா சுக்கிர திசை, புதன் திசையே சுப கிரகமா இருந்து கூட கெட்டதை கொடுத்துருக்கும். நிறைய பேருக்கு நோய், கடன், பிரிவினை இது சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு. அதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகம் பண்ணி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் ஒரு நோட்ல எழுதுன மாதிரி வேணும்னா 51 பக்கம் கொண்ட பிடிஎஃப் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதுல பலன்கள் வராது. சில பேர் ஃபோன் பண்ணி நோட்ல எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்டீங்க, நோட்லையும் எழுதி கொடுப்போம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமில அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். அதுல கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகம் பார்க்கறது, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, அதே மாதிரி வந்து முகூர்த்தம் எப்படி குறிச்சு கொடுக்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பேர் வச்சு கொடுக்கறது. இது மட்டும் இல்லாமல் பிரசன்ன முறைகள்ல தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஒரு கோவில்ல பார்க்கக்கூடிய தேவ பிரசனம், நீண்ட கால கர்மாவை பார்க்கக்கூடிய அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பா நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புல சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.